பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாளே எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த Word of Word of God Ministry நடத்தி வருகிற அருமையான பாஸ்டர் மில்டன் ஐயர் அவர்களுக்கும் நம்முடைய அன்பு ஆசிரியர் அன்பரசன் சார் அவர்களுக்கும் இந்த குழுவினருக்கும் நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை நாம் சற்று நேரம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்பதே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் பார்க்கிற போது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கவலையை குறித்து அந்த இடத்துல பார்க்கிறோம். கவலை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் கவலை உண்டு. வயோதிபர்களை எடுத்தீங்கன்னாக்கா அவங்க என் வாழ்க்கை எப்படி முடிய போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு கவலை இருக்கும். தினந்தோறும் அவங்களுக்கு அன்றாட வேலைக்கு உணவு கிடைக்குமா, என் பிள்ளைங்க என்ன பா பார்க்க பார்ப்பாங்களான்ற கவலை அவங்களுக்கு இருக்கிறது. வாலிப பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கிற போது அவங்களுக்கு ஒரு கவலை என்னன்னா, எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்கிற ஒரு கவலை. சில பேருக்கு எனக்கு வேலை கிடைக்குமோ, சில பேருக்கு நல்ல வீடு கட்டுவோமோ இல்லையோ என்று சொல்லி பெரிய கவலை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதனைக்கும் கவலைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது, வேதனை என்பது மற்ற மனிதர்களால் நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது தான் வேதனை. வேதனை மற்ற மனிதர்களால் நமக்கு உண்டாகுகிறதா வேதனை. ஆனா கவலை என்பது அப்படி கிடையாது. நமக்கு நாமே வருவித்துக் கொள்வதுதான் கவலை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கிற போது அங்கு அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, மனுஷனுடைய இருதயத்தின் இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்குமா. அப்போ மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிற கவலை அந்த இருதயத்தை ஒடுக்கும் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இருதயத்திற்குள்ள அந்த இருதயத்தின் ஆழத்திற்குள் இருக்கிற கவலை வேறு எந்த மனுஷனுக்கும் தெரியாது. அந்த இருதயத்தில் உள்ள கவலை அந்த இருதயத்தையே ஒடுக்குமா. அப்போ ஒரு மனுஷனுக்கு அந்த இருதயத்தில் இருக்கிற அந்த பலம் தான் முக்கியமாய் அவசியமாக இருக்கிறது. அப்போ அந்த இருதயம் நொறுங்குண்டு நொறுகுண்டு நொறுங்குண்டு போகிற போது அல்லது கவலைப்படுகிற போது அவன் எப்படி இருக்கிறான்னா, அவன் சரீரத்தை கெடுக்கிறதாய் இந்த கவலை காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவனுக்குள் இருக்கிற அந்த உள்ளான அந்த தைரியம் அற்று போகிறான். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் இழந்து போகிற ஒரு எண்ணத்தை உடையவனாய் அவன் காணப்படுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் கவலை கொள்ளும் போது ஒரு மனுஷனால் அவங்களுக்கு மற்ற மனிதர்களால் அவங்களுக்கு உதவி செய்யவே முடியாது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, பதினொன்று லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ கவலைப்பட்டு கலங்குகிறாய். அப்ப இருதயத்திற்குள்ளே கவலை வருகிற போது அடுத்த கட்டம் என்னன்னா கலக்கம் வருகிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம பிரச்சனைகளை சந்திக்கும் போது, இந்த பிரச்சனை நமக்குள்ள கவலையை கொண்டு வருகிற போது, இது எப்படி மாறுமோ என்கிற ஒரு கலக்கம் நமக்குள்ள வருகிறது. அப்போ அப்போ அவர்களை செய்ய வேண்டிய, அந்த கவலைப்படுகிறவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ கவலை நமக்குள்ள வருகிற போது, அந்த கவலை எதனால வருகிறதோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து நாம் என்ன பண்ணணுமா, ஸ்தோத்திரத்தோடு கூடிய கவலைப்படுகிற சூழ்நிலைகள், வேதனைப்படுகிற சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் மத்தியிலே நாம் என்ன செய்யணுமா, ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். வசனம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். அப்போ நம்ம கவலைப்படுகிற சூழ்நிலை மத்தியிலே நாம் தேவனை தேடுவது ரொம்ப கஷ்டம். ஆனா வேதம் சொல்லுகிறது, இங்க சொல்றாரு ரெண்டாவது பார்க்கும்போது, நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்தணும். சில பேரு கவலை வந்துருச்சுன்னா மனுஷனை தேடி போவாங்க, மனுஷங்க மனுஷனா பார்த்து தான் கவலையை கொட்டுவாங்க, உள்ளத்துல இருக்கிற காரியங்களை சொல்லுவாங்க. ஆனா எந்த மனுஷனாலும் ஒரு கவலையை நீக்கவே முடியாது. வேதம் தெளிவாய் பவுல் சொல்றாரு, நீங்கள் தேவனிடத்திலே சொல்லுங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்திற்குள்ள வரும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நமது இருதயத்திற்குள்ள வரும் தேவ சமாதானமே தேவன் நமக்காக கிரியை செய்வதற்கான அடையாளம். அப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய கவலைகளை தேவனிடத்துல சொல்லுகிற போது அவனுக்குள்ள தேவ சமாதானம் வருகிறது. அப்ப இந்த தேவ சமாதானம் ஒரு மனிதனுக்குள்ள வந்த வந்தாலே நம்ம புரிஞ்சுக்கணும், தேவன் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். நாம் கவலைப்படுகிற விஷயத்திலே கர்த்தர் ஒரு அற்புதங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வரும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு கேரக்டரை பத்தி நாம் பார்க்க போறோம். ஒரு சம்பவம், ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் நம்ம அதுல வாசிக்கும் போது அன்னாளை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க எல்கானா என்கிற ஒரு மனிதனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க.
ஒருத்தி பேரு அன்னாள், இன்னொரு பேர் இன்னொரு இன்னொருத்தி பேரு பெனின்னாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அன்னாளை குறித்து நாம் பார்க்கிற போது வேதமே சொல்லுது, முதலது முதல் மனைவி யாரா இருக்கணும்னா அன்னாளா தான் இருக்கணும். ஏன்னா அந்த வசனத்தை நாம் வாசிக்கிற போது அன்னாளுக்கு பிறகுதான் பெனின்னாள் வருகிறாள். ஆகவே அன்னாள் தான் முதல் மனைவியா இருக்கணும். பழைய ஏற்பாட்டில் தன்னுடைய சந்ததி, தன்னுடைய பிள்ளைகளுடைய அந்த சந்ததி விருத்திக்காக தேவன் இரண்டு மனைவிகளை அனுமதித்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்பேற்பட்ட காரியங்களை இல்லை, ஒருத்தருக்கு ஒரு மனைவி தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அன்னாளை குறித்து நாம் பார்க்கிற போது யோசித்து பாருங்க, அவன் முதலாவது வாழ்க்கைப்பட்டவள். அவள் பல பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு தன்னுடைய வாழ்க்கையை அவள் துவங்கி துவங்கி இருப்பாள். எனக்கு பிள்ளை பிறக்கும், திருமணம் ஆச்சு, எனக்கு பிள்ளை பிறக்கும் என்று பலவிதமான எதிர்பார்ப்புகள், பலவிதமான கனவுகளோடு அவள் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி இருப்பாள். அவருடைய வாழ்க்கையை பாருங்க. ஆனால் பெனின்னாளுக்கு பிள்ளைகள் பிறக்கும் போது அவ அவருடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எத்தனையோ வருஷம் அவ காத்திருந்திருப்பா, எத்தனையோ வருஷம் அவளுக்குள்ள ஒரு கவலை இருந்து இருந்து கொண்டே இருந்தது. அப்போ பெனிலா பெனின்னாளுக்கு பிள்ளைகள் பிறக்க, ஒவ்வொரு பிள்ளைகளும் பிறக்க பிறக்க அவள் ஏக்கத்தோடு கூட பார்த்து கொண்டிருந்திருப்பா. ஏன் இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கல? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அவள் ஒரு தேவ பக்தியுள்ள ஸ்திரீ. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் எல்கானா சீலோவுக்கு போகும்போது அவள் உடன் சென்றிருக்கிறாள். அப்போ தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சிறந்த பெண்மணியா இருந்தாலும் இவளுக்குள்ளே துக்கம் இருக்கிறது, இவளுக்குள்ளே கவலை இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்று பன்னெண்டு இப்படியாய் சொல்லுகிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கையில நமக்கு வேதனைகள் இல்லையா? கவலைகள் இல்லையா? துக்கங்கள் இல்லையா? எல்லாமே இருக்கும். ஆனால் அதன் மத்தியிலேயும் ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அன்னாளுக்கு என்ன கவலைனா, அவளுக்கு பிள்ளை இல்லை என்கிற ஒரு கவலை. ஒரு சராசரி மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காத போது நமக்கு கவலை வருகிறது. ஒரு சராசரி திருமணம் ஆயிடுச்சு, அடுத்ததா பிள்ளை இருக்கணும், ஆனா அந்த பிள்ளை இல்லைன்னும் போது அப்போ மற்றவங்களை பார்க்கும்போது நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கலையே, ஏற்ற காலத்தில் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் நமக்குள்ளே கிடைக்காத போது நமக்கு கவலை வருகிறது. மற்றவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, என் கூட தான் படிச்சிருக்கிறாங்க, ஆனா அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு வேலை கிடைக்கலையே, கவலை. என்னோடு கூட இருந்தவங்களுக்கு என் வயசு என் வயசு பிள்ளை அவங்களுக்கு என்ன ஆச்சு, திருமணம் ஆயிடுச்சு, ஆனா எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே, கவலை. நான் இவ்வ இருக்க ஒரு நல்ல ஒரு வீடு இல்லை, என்னோடு கூட இருக்கிறவங்க எல்லாம் வீடு கட்டிட்டாங்க, ஆனா எனக்கு இருக்க ஒரு நல்ல வீடு இல்லையே, கவலை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னொரு பக்கம் அவளுக்குள்ள ஒரு வேதனை, எப்ப பார்த்தாலும் அந்த பெனின்னாள் அவளை விசனப்படுத்தி கொண்டே இருப்பார், மனமடி வாக்கிக் கொண்டே இருப்பார். ஒரு பக்கம் கவலை, இன்னொரு பக்கம் தன்னுடைய சக்கலத்தினால வேதனை அவளுக்குள்ள சொல்லி சொல்லி காமிச்சு அவளுக்குள்ள இருக்கிற பலவீனங்கள், அவளுக்குள்ள இருக்கிற அந்த குறைகளை சொல்லி சொல்லி காமிச்சு காமிச்சு அவளை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறாள். எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருந்தாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவ செய்த ஒரே ஒரு காரியம் என்னன்னா, இந்த எல்லா கவலைகளையும் கொண்டு போய் தேவனுக்கு தெரியப்படுத்தினாள். தேவனுக்கு தெரியப்படுத்தினாள். எத்தனையோ வருஷம் அந்த ஆலயத்திற்கு போயிருப்பா, எத்தனையோ வருஷம் தன் புருஷனோடு கூட அந்த ஆலயத்திற்கு போயிருந்தாலும் அவ தேவ சமூகத்திலே அவள் தன்னுடைய இருதயத்தை ஊற்றவில்லை. ஆனால் இந்த முறை பாருங்க, அவளுடைய இருதயம் மகாவேதனை கொண்டது, சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்கிறாள். ஆனால் ஒரு காரியத்தை அவ போய் சொல்றா. அது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவ கேட்கிற ஒரே ஒரு ஆண் பிள்ளையை கொடுங்க ஆண்டவரே, ஒரே ஒரு ஆண் பிள்ளை, வேற எதுவுமே வேண்டாம் எனக்கு. அந்த நிந்தை நீங்க வேண்டும், அந்த அவமானம் நீங்க வேண்டும், அந்த அவமானம் நீங்கினா போதும், அந்த ஒரு பிள்ளையை கூட நான் வச்சுக்க மாட்டேன் ஆண்டவரே, எனக்கு வேண்டாம், அந்த ஒரு பிள்ளையை உமக்கே நான் கொடுக்கிறேன் என்கிற அந்த ஒரு பொருத்தனையை பண்ணி தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் அடைக்கப்படுகிறது என்றால், இவருடைய முன்னாடி நம்ம வசனத்தை வாசித்து பார்த்தோம்னாங்க தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தரோ அவ அவளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார். இன்னைக்கு ஏன் நிறைய ஆசீர்வாதங்கள் நமக்கு அடைக்கப்பட்டு கிடக்கிறது என்று சொன்னால், நாம் தேவ சமூகத்தை தேடி போகாதது நிமித்தமாகவே. ஆண்டவர் விரும்புகிறார், ஏன் கவலைய, உன் கவலை மத்தியில நீ என்ன தேடு, உன்னுடைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் நான் தான், நான் கொடுக்கிறேன். அப்படி சமூகத்தை தேடி வர வேண்டும். ஆயிரம் நாளை பார்க்கலுடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் உம்முடைய ஆலய உம்முடைய ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி பக்தன் சொல்லுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நம்முடைய கவலைகள் மாறுகிற இடம், நம்முடைய பிரச்சனைகள் மாறுகிற இடம் எதுனா தேவ சமூகம். தேவ சமூகம். இன்னைக்கு நிறைய பேர் ஏன் தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் இருக்கிறது, தடைகள் இருக்கிறதுனாக்கா, தன்னுடைய பிரச்சனைகளை எல்லா மனுஷங்கிட்ட போய் சொல்லுவாங்க, சொல்யூஷன்ஸ் எல்லா மனுஷங்கிட்ட போய் தேடுவாங்க, இவங்க மாத்துவாங்க அவங்க மாத்துவாங்கன்னு சொல்லி தேடுவாங்க. ஆனா தேவனிடத்துல சொல்லுவதற்கு அவங்க தயங்குவாங்க.
அதனாலதான் இன்னைக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆனா இந்த இந்த மகள் அவள் என்ன பண்ற என்ன பண்ற பாரு, தாம் நாம் போய் தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தையே ஊற்றி விட்டாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த துக்கம் அடைக்க முடியாதபடி, இந்த கவலை யார்கிட்ட சொல்ல முடியாது, இந்த பாடு வேற யார், அவன் அவன் புருஷன் கூட நிறைவேற்ற முடியாது. அவன் சொல்றான், நான் பத்து குமாரர்களுக்கு நான் சமம் அப்படின்னு சொன்னா கூட அவளை தேற்ற முடியவில்லை. ஆனால் அவள் தேற்றுகிற ஒரு இடம் எதுனாக்கா தேவனுடைய சமூகம். ஆகவேதான் எல்லாவற்றையும் குறித்து நம்ம யாரிடத்துல நாம தெரியப்படுத்தணும் அப்படின்னா தேவனிடத்திலே தெரியப்படுத்தணும். அப்ப நடந்த காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிற போது, அதே ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டை நாம் வாசிக்கிற போது, பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அழுது கொண்டிருக்கிறவள், அழுது கொண்டிருந்தவள், காயப்பட்டவள், மனதிலே கவலையை வைத்துக் கொண்டிருந்தவள், மகளே மனதிலே துக்கத்தை வைத்துக் கொண்டிருந்தவள், அவ போய் அழுத பின்பு அவ பாருங்க, சாப்பிடாம இருந்தவ புறப்பட்டு போய் போஜனம் செய்தால். அடுத்த அடுத்த வரி சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. காரணம் என்ன? அவள் தேவ சமூகத்திலே போய் எல்லாவற்றையும் குறித்து அவள் தேவ சமூகத்திலே தெரியப்படுத்தின பின்பு அவளுக்குள்ளே தேவ சமாதானம் அவளுக்குள்ள கடந்து வந்தது. அவளுக்குள்ள ஒரு நிச்சயம் வந்தது. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். இத்தனை வருஷம் நான் அந்த ஆலயத்துக்கு போனேன், ஆனா நான் இருதயத்தை ஊற்றலை, நான் அவர்கிட்ட சொல்லலை, என் தேவைகளை சொல்லலை, என் அவமானத்தை சொல்லலை, என் நிந்தைகளை சொல்லலை. ஆனா இந்த முறை என் இருதயத்தை அவர் சமூகத்துல ஊற்றிட்டேன். ஜெபத்தை அந்த தேவ சமாதானம் வந்த பின்பு அவளுக்குள்ள ஒரு நிச்சயம் வந்து விட்டது. என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு விட்டார், இனி நான் துக்கமுகமாய் இருக்க மாட்டேன் என்கிற என்று சொல்லி அந்த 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 உள்ள அந்த உணர்வோடு கூட அவள் கடந்து சென்றாள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளை நினைந்தருளினார். கர்த்தர் அவளை நினைந்தருளினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாமுவேலை கொடுத்தார். ஒன்று இருபது, ஒன்று சாமுவேல் ஒன்று இருபதுல சாமுவேலை பெற்றெடுக்கிறார். அவ கேட்டதை ஒன்னே ஒண்ணு, என்னுடைய நிந்தைகள் மாறணும், என்னுடைய அவமானங்கள் மாறணும். ஆண்டவர் நிந்தைகளை மாற்றினார். அவருடைய சமூகத்தை தேடும்போது பெரிய ராஜாவான முதல் ராஜாவான சவுலையும் தாவீதையும் அபிஷேகம் பண்ண ஒரு தீர்க்கதரிசியாய் சாமுவேலை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். கடைசி நியாயாதிபதியாய் இருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சாமுவேலை கொண்டு போய் தேவனுக்கு கொடுத்த உடனே அதோடு ஆண்டவர் விடல. ஆண்டவர் பாருங்க, அவர் கவலையா மாத்துறாரு. ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று நம்ம வாசிக்கிற போது, இன்னும் மூன்று குமாரர்களும் இரண்டு குமாரத்திகளும் பிறந்தார்கள் சாமுவேலுக்கு பிறகு. அவருடைய நிந்தை மாறியது, அவருடைய கவலை மாறியது.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படுகிற கவலையின் மத்தியிலே நாம் யாரை தேடுகிறோம்? மனிதனை தேடுகிறோமா? மனுஷன் ஒரு நாளும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கவே மாட்டான். ஒருவேளை அவன் கொடுத்தா கூட டெம்பரரி தீர்வா இருப்ப இருக்குமே தவிர நிரந்தரமான தீர்வு தேவன் மாத்திரமே கொடுக்க முடியும். நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, தேவ சமூகத்தில் எல்லாவற்றையும் நம்முடைய சமூகத்திலே நாம் வைக்கும் போது, தெரியப்படுத்தும் போது, ஏன் நம்ம ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும், அவர் எல்லாமே அவருக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய தகப்பன். அவருக்கு எல்லாம் தெரிந்தாலும் என் பிள்ளைங்க எனக்கு சொல்லணும், வாயை திறந்து சொல்லணும்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிற தேவனா இருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி அந்த ஒன்று பேதுரு ஐந்து ஏழு எப்படியா சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த உலகத்திலே யாருமே நம்மை விசாரிக்க முடியாது. நம்மை விசாரிப்பதற்கு விசாரிப்பரற்ற சீயோன் என்று சொல்லி நம்ம தள்ளிவிட்டு இருக்கலாம் ஜனங்க. ஆனால் நம்மை விசாரிக்கிற தேவன் இயேசு ஒருவர் மாத்திரமே. இயேசு ஒருவர் மாத்திரமே. நம்ம ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை புறம்பே தள்ளி தள்ளாதவர். அவரை தேடி வந்து தேவ சமூகத்திலே சிந்துகிற கண்ணீரை அவர் கணக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. மனுஷன் நம்முடைய கண்ணீரை பார்த்து, நம்முடைய வேதனை பார்த்து நம்ம இன்னும் நிந்திப்பான், இன்னும் நம்ம அவமானப்படுத்துவான். ஆனால் நம்முடைய கண்ணீரை கணக்கில் வைக்கிற தேவன் அவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு நம்முடைய கவலைகளை, இன்னைக்கு நம்முடைய பாரங்களை, என்ன கவலையா இருந்தாலோ என்ன பாரங்களா இருந்தாலோ இன்னைக்கு மனுஷன் மேல வைக்காதீங்க, மனுஷனை தேடி போகாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்திலே ஏசப்பா மேல அவர் வ-, வசனம் சொல்லுகிறபடி உங்கள் கவலைகளை கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அப்போ தேவ சமாதானம் உங்க இருதயத்திற்குள்ள வரும். அந்த தேவ சமாதானம் வந்தாவே போதும், உங்களுக்கு அற்புதம் காத்திருக்கிறது, அற்புதம் நடந்து விட்டது என்று பொருள்.